ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சேலம் karate Nataraj. விரைவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நூறாவது சாதனை இடம்பெற போகுது. என்னுடைய நூறாவது சாதனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழனுக்குன்னு ஒரு வீரத்தை பெரிய அளவில் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்னுடைய சாதனைகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக வித்தியாசமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு சாதனை பண்ணியிருக்கேன். அதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இன்னும் தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது ரெண்டு சாதனை குறுக்க இருக்குது. அதை இப்போ வெகு விரைவில் பண்ண போகிறேன். என்னுடைய நூறாவது சாதனையை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி உயர கம்பத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா காவல்துறை மற்றும் இராணுவத்துறைக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்க அந்த கம்பத்தில் டபுள் ரோப், அதாவது ரெண்டு ரோப் மூலியமாக அப்படியே ஒன் பை ஒன்னாக பேலன்ஸ் பண்ணி மேலே ஏறிட்டு அங்கே இருந்து தலைகளை தான் அதே கைத்திலே இறங்கி சாதனை பண்ணி என்னுடைய நூறாவது சாதனையை படைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நான் பயிற்சி எடுக்க போகிறேன். அது எந்த அளவுக்கு நான் ரீச் பண்ணுறேன்னு தெரில. என்னுடைய ஒரு சில சாதனைக்கு மட்டுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் பார்த்துக்குவேன். மற்ற சாதனைகள்லாம் வந்து நான் ஸ்பாட்டில் பண்ணுறது தான். இருந்தாலும் வந்து கர்ணம் தப்பினால் மரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பழமொழியை நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு சாதனை முயற்சியை எந்த ஒரு சேஃப்டிக்கும் எந்த ஒரு பாதுகாப்பான ஒரு பொருளும் இல்லாமல் வெறும் கை காலோட வெறும் கைத்தை நம்பி அந்த இடத்துல இந்த பயிற்சியை நான் மேற்கொள்ள போகிறேன். அந்த பயிற்சியை வந்து நீங்களும் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுங்க. வாட்ச் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு பயிற்சி, கடுமையான ஒரு முயற்சியும் கூட. நூறு சாதனை உடல் உறுப்புகள் வச்சு வித்தியாசமாக படைக்கணுங்கிறது என்னுடைய லட்சியம். ஒரு தமிழனா, ஒரு இந்தியனா, என்னுடைய தாய் மண்ணுக்கும் இந்திய நாட்டுக்கும் நான் படிக்கணும் அப்படிங்கிற என்னுடைய கராத்தே கலை மூலிமா, நம்மளுடைய பாரம்பரிய கலை மூலிமா படிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஒரு லட்சியம். அந்த லட்சியத்தால் இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு சாதனை பண்ணியிருக்கேன். அந்த தொண்ணூற்றி ஏழு சாதனைகளையும் பாராட்டி நம்ம தமிழக முதல்வர்லேருந்து முன்னாள் முதல்வர், இன்னாள் முதல்வரில் முன்னாள் முதல்வர்லேருந்து பாண்டிச்சேரி இன்னாள் முதல்வர் வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாள் தமிழக கவர்னர் வித்யாசாகர் ராவ் ஐயா அவர்கள் வந்து எனக்கு அவரில் விருது கொடுத்துருக்காரு. முதலமைச்சர் வெட்டி விருது வாங்கியிருக்கேன். பல்வேறு தொலைக்காட்சியிலையும் என்னுடைய சாதனைகள் இடம்பெற்றிருக்கு. கின்னஸ் சாதனைகள் உட்பட நான் தொண்ணூற்றி ஏழு சாதனைகள் இது வரைக்கும் படைச்சிருக்கேன். எனக்கு என்னென்னா, என்ன மாதிரி இன்னும் பல இளைஞர்கள் கிராமத்தில், நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தான் அந்த பட்டிக்காட்டான்னு தான் சொல்லுவேன். என்னோட திறமை இருக்குது, அதை பல்வேறு வகையில் நான் வெளிப்படுத்துகிறேன். என்ன யாரும் வெளிக்காட்ட ஆள் இல்லை. என்னுடைய திறமையை வெளி உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஆள் இல்லை. என்னுடைய முயற்சியால், இடைவிடையா இடை விடாத பயிற்சியால் தொடர்ந்து போராடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறாவது சாதனையை வெகு விரைவில் படித்து சாதனையில் ஒரு சரித்திர வரலாறு நான் படைக்க போகிறேன். இது எனக்கான ஒரு அடையாளம் கிடையாது. ஒரு தமிழனுக்கான, ஒரு இந்தியனுக்கான, ஒரு பாரம்பரிய கலைஞனுக்கான, ஒரு தற்காப்பு கலையை சேர்ந்த ஒரு மாணவனுக்கான ஒரு வரலாற்று பதிவு இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த என்னுடைய முயற்சி, இந்த பயிற்சி, இந்த சாதனை, நூறாவது சாதனையை நோக்கி போகிற இந்த பயணம் வெகு விரைவில் வெற்றி அடையுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கான முயற்சியில் நான் போராடிட்டு இருக்கேன். உங்களுடைய பங்களிப்பை எனக்கு கொடுத்து என்னை எனக்கு மேலே ஊக்கம் கொடுத்து இன்னும் அந்த நூறு ஆயிரம் ஆகணும். என்கிட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நம்ம தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்கிற பல்வேறு சாதனைகளை ஒருங்கிணைச்சு என்னுடைய world super talent book of records உலக சாதனை அமைப்பு மூலியமாக பெரிய அளவில் கிரியேட் பண்ணுறது என்னுடைய லட்சியம். அதுக்காக தான் அந்த நூறாவது சாதனை முயற்சி. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.